காஞ்சிபுரம் அடுத்த ஆற்பாக்கத்தில் புதிதாய் ஸ்ரீ பாலாஜி மஹால் மற்றும் ஸ்ரீ குபேர விநாயகர் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் அடுத்த ஆர்ப்பாக்கம் கிராமத்தில் புதிதாய் திறக்கப்பட்ட ஸ்ரீ பாலாஜி மஹால் மற்றும் ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நிறுவனர் பாஸ்கர் தலைமையில் சிவாச்சாரியார்கள், தலைமை குருக்கள் வேத மந்திரங்கள் ஓத கலசத்திற்கு புனித தண்ணீர் ஊற்றி குபேர விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை காண்பித்து கும்பாபிஷேகம் ஆனது வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் புதிய பாலாஜி மஹால் திறக்கப்பட்டது.
பொதுமக்கள், தொழிலதிபர்கள், கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு குபேர விநாயகரை வழிபட்டு சென்றனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீ பாலாஜி மஹால் நிறுவனர் பாஸ்கர், புனிதா தம்பதியரின் மகன் எஸ் பி நிர்மல்குமார், மகள் எஸ் பி அன்பு செல்வி மற்றும் அண்ணா திமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம், கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே எஸ் சோமசுந்தரம், மாவட்ட பாசறை துணை செயலாளர் சந்திரசேகர், நாற்பத்தைந்து வட்ட பிரதிநிதி பாபு, பாசறை ஜி பெருமாள், ஆதவப்பாக்கம் கிளை கழகச் செயலாளர் அசோக் மற்றும் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆர்ப்பாக்கம் பரசுராமன், ஒன்றிய துணை செயலாளர் வீரராகவன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளமது, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சவின் மற்றும் காலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.